சோம்பேறி இல்லையான்னு அவருக்கு தெரியும். அல்லேலூயா. வாய்ப்புகளை தேவன் அள்ளி கொடுக்கிறவர் தேவ சித்தம். நேற்று ஒரு வாய்ப்பு வந்துச்சு ஒரு ஐயாவுக்கு, உடனே ஃபோனை போட்டேன், வாய்ப்பை நழுவ விட்டுறாங்க. அவன் சொன்னான், ஐயா அவர் ஊருக்கு போனால், எவர் ஊருக்கு போனால் சரி அவர் கிளம்பிட்டார், கிளம்ப நான் நிப்பாட்ட மாட்டேன் அப்படின்ட்டேன். அல்லேலூயா. அவன் உடனே எனக்கு thanks போடுறான், ஐயா இந்த அளவுக்கு இருக்கிறேன்னா ரொம்ப நன்றியானா. போ, வாய்ப்பு கிடைச்ச வாய்ப்பு என்ன பண்ணக்கூடாது? விடலாமா?
விடக்கூடாது, விடவே கூடாது.
விடலாமா? விட்டுட்டேன்னா தேவ சித்தத்தில் இல்லைன்னு அர்த்தம். நீ விடலைன்னா தேவ சித்தத்தில் இருக்குன்னு அர்த்தம். அல்லேலூயா. அதான் ஒரு முறை தான் சார் வரும் அப்படின்னா வரும், ஆனால் நிச்சயமாய் வரும். அல்லேலூயா. பாருங்கள், இங்கே தேவன் நம்மை குறித்து என்ன சொல்றாருன்னா, நாம் நன்மையான காரியங்களை செய்ய துவங்கியதுனால, என்ன காரியத்தை? நன்மையான காரியம். ஒரு முறை இவர் வேலை இல்லைன்னு வந்தார் என்கிட்ட. அப்போ சொன்னார், ஐயா வேலைன்னு. அப்போ எனக்கு உடனே தெரிஞ்சு, நம்ம ஏற்கனவே இந்த ட்ரஸ்ட்டு வச்சுருக்கோமே, ட்ரஸ்ட்டில் இவருக்கு ஒரு வேலையை போட்டு கொடுப்போம், ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, இவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போமே, நம்ம வாய்ப்பை கொடுத்தோம். பார்த்தா இவர் மித்தமாக இன்னைக்கு நிறைய பேர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஹல்லேலூயா.
வாய்ப்பை நாம் என்ன பண்ணணும்? விடக்கூடாது. ஒரு ஆள் வாரம் வேலைக்குன்னு அவனை என்ன பண்ணக்கூடாது? விடக்கூடாது. டக்குன்னு அவருக்கு ஒரு வேலையை போட்டு இன்னைக்கு பார்த்தா இவனை வச்சு எனக்கு வேலை அதிகமாகிடுச்சு, வாய்ப்புகள் நிறைய ஆயிடுச்சு. ஆமென். அடுத்து இன்னொருத்தன் வந்து, ஐயா ஆதிச்ச பேர் அங்கே ஒரு வாய்ப்பை உருவாக்கியாச்சு, ஐயா அம்பையில் ஒரு வாய்ப்பு, புதுக்குடியில் ஒரு வாய்ப்பு, ஐயா மெட்ராஸில் ஒரு வாய்ப்பு. ஆமென். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வாய்ப்பை தேவன் தருவார். ஆனால் நீ தான் என்ன பண்ணணும்? அந்த வாய்ப்பு தேவன் தந்திருக்கிறாரு, நன்மை செய்யும்படிக்கு தந்திருக்கிறார், தீமை செய்யும்படிக்கு அல்ல.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. வாய்ப்பை கிடைச்ச புகுந்த அடி அது தேவ சித்தம்.
ஆமென்.
ரெண்டு பேர் போனானா, பதினாலு பேர் போனானா, பதினாலு பேர் போனான். அதில் பன்னெண்டு பேர் வந்து சொன்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு எங்க வந்து சொன்னான்? கானானில் வந்து சொன்னான். கானானை போய் பார்த்துட்டு மற்றவங்களாம் என்ன சொன்னான், ஐயா வாய்ப்பே இல்லை. ஆனால் ரெண்டு பேர் சொன்னான் வாய்ப்பு இருக்கு, நலமும் தேசம் விசாலமும் பாலும் தேனும், தேவன் சொன்ன வாக்கு தத்தங்கள் அங்கே இருக்கு, அது நிறைவேற முடியும், நம்மளால அங்கே குடியேற முடியும். இது எத்தனை பேருக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னவன் எத்தனை பேர்? ஒரு பன்னெண்டு பேர்னு வச்சுக்கோ, பன்னெண்டு பேரோ இல்லை எழுபது பேரோ. ஆனால் அதில் ரெண்டு பேர் என்ன சொல்லலாம், பத்து பேர்ல எட்டு பேர் என்ன பண்ணிட்டான், வாய்ப்பு இல்லை ராஜாங்க. ஆனால் ரெண்டு பேர் சொல்லுவான் சார் வாய்ப்பு இருக்கு. ஆனால் எட்டு பேர் பேச்சை கேட்டால் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் நாசமாக போயிருப்பான் யோ யோ யோசுவாவோட. ஆனால் ரெண்டு பேர் பேச்சை கேட்டு உள்ளே போனால எரிகோவை தகர்த்தான், கானான்ல போனான், பங்கிட்டான், அனுபவித்தான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். கர்த்தருக்கு தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. நாம் நன்மையான காரியங்களை செய்ய துவங்கி அதில் ஒரு பிரச்சனையை சந்தித்த தோல்வி அடைந்து விட்டால், நன்மையான காரியத்தை நம்ம செய்யும்படிக்கு தொ தொடங்கிட்டோம், தோல்வி வரும். தோல்வி நான் வராதுன்னு நான் சொல்லலை, அதனால் நீ தோல்வியிலே நிற்பன்னு நான் சொல்லலை. அல்லேலூயா. தோல்வியை கண்டு துவண்டு விடாதே, வெற்றியை நோக்கி நீ பயணம் செய். வெற்றி மட்டுமே உன் தலையெழுத்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவைகள் ஒரு நாளும் உனக்கு தோல்வி இல்லை. இந்த ஊழியத்தில் எத்தனை தோல்வியை பார்த்துருப்பேன் தெரியுமா? நான் கடையவே அடைச்சிட்டான். அல்லேலூயா. ஆனாலும் வெற்றியா நிற்கமா இல்லையா? இதுவே ஒரு சாட்சி. ஏன்னா தேவ சித்தம். அல்லேலூயா சொல்லுங்க. அங்க ஒருத்தன் பிரச்சனையை கிளப்புனான், அங்கேயும் வெற்றியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு இடத்துல ஒருத்தன் பிரச்சனையை கிளப்புனான், அங்கேயும் நாங்கள் வெற்றியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அல்லேலூயா, அல்லேலூயா. செல்லெல்லாம் சைலண்ட்ல போடுங்க. அல்லேலூயா. உடனே நாம் நினைப்பதை என்னன்னா, மற்றவர்கள் நம்மிடம் சொல்லும் என்னவென்றால், தேவன் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு முறைதான் வாய்ப்பு தருவார். நான் சொல்றேன், தேவன் எல்லா நேரமும் வாய்ப்பு தருவார். ஒரு முறை அல்ல, எல்லா நாளும் வாய்ப்பு வச்சிருக்கிறாராம். என்ன வச்சிருக்கிறாரு? எல்லா நாளும் வாய்ப்பு வச்சிருக்கிறாரு. நீ அந்த வாய்ப்பை என்ன பண்ணணும்? அல்வா மாதிரி இருட்டுக்கடை அல்வா மாதிரி எடுத்துக்கிடணும். வாய்ப்பை மட்டும் என்னைக்கு நீ என்ன பண்ணாத, விட்டுறாத. வாய்ப்பை விட்டவன் நொந்து.